ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்குண்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. பத்து லட்டுவாக இருந்தாலும் பத்தே செகண்டில் காலியாயிரும். இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் அரை கிலோ அளவு தோல் நீக்காத உளுந்து வந்து எடுத்திருக்கேன். தோல் நீக்காமல் சாப்பிடும்போது தான் இன்னும் நம்மளுக்கு வந்து அதோடைய சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உளுந்தில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துடுங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சாப்பாட்டு அரிசியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்கு அப்படின்னா நம்மளுக்கு உளுந்து வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்கும்ல, ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்காக இது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்தில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆந்திராவில் வந்து இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி உ தோல் நீக்காத உளுந்தை வச்சு நான் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் இன்றைக்கி வெல்லம் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அது வந்து தாராளமாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வந்து கம்மி அதிகமாக எடுக்கிறது வந்து உங்களோட சாய்ஸ். இந்த அளவுக்கு பொடியாக எடுத்துக்கிட்டு அந்த வெல்லத்தோட கொஞ்சமாக நம்ம அந்த மாவை ஆட் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணிக்கணும். என்னென்னா வெல்லம் வந்து மிக்சியில் ஆடும்போது சிக்கும்ல, ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து இது பண்ணிக்கோங்க. வெல்லம் எல்லாமே ஆட்டினதுக்கப்புறம் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வந்து நெய் வந்து சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அதிகமாக வந்து நம்மளுக்கு நெய் தேவைப்படும். அதிகமாக நெய் சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரி அந்த டேஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் நெய் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி லட்டு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதில் வந்து நான் கொஞ்சமாக தான் என்கிட்ட நெய் இருந்தது. ஸோ இருந்தது நெய்யை ஃபுல்லாக நான் ஆட் பண்ணி லட்டு பிடிக்கிறேன். கொஞ்சம் நெய் அதிகமாக அதிகமாக சேர்க்க தான் நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து லட்டு பிடிக்கிறதுக்கே வராது. ரொம்ப கஷ்டப்பட்டேன் லட்டு பிடிக்கிறதுக்கு. நீங்களும் வந்து நெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிக்கோங்க. லட்டு வந்து நீங்கள் ஒரு ஏர் டைட்டு கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இது கெட்டு போகாது. ஏன்னா நம்ம வந்து எந்த தண்ணி ஐட்டம் எதுவுமே சேர்க்கலல்ல. ஸோ அதனால் வந்து அதிகமாக நெய் சேர்க்கறனால நம்மளுக்கு வந்து கெட்டு போகாது. இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.